அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே.
அகிலமாளுமையனே அலங்கார பிரியனே அச்சம் தீர்க்கும் வாசுதேவ ரூபனே, வெள்ளை குதிரையிலே பவனி வரும் சாமி, எங்க குடும்பங்களை காவல் காக்கும் சாமி.
என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா தோசை உறவுகளே. தோசை, அப்புறம் வந்து
வெள்ளை குதிரையிலே பவனி வரும் சாமி, எங்க குடும்பங்களை காவல் காக்கும் சாமி.
இஞ்சி பூண்டு பொட்டுக்கடலை தேங்காய் எல்லாமே வந்து தக்காளி எல்லாமே வச்ச மலட்டை பயிர் சட்னி.
வித்தனையாராசனே வருவாகு பூசனே, வாழ்வில் வளம் தந்தருளும் மகாமுனி ஐயனே.
அப்புறம் வந்து இது வந்து நேற்று வச்ச புளிக்குழம்பு உறவுகளே, சுட வச்சுக்கிட்டு இருக்கேன். நேற்று நம்ம ஊர்ல வந்து கூழ் ஊத்துனாங்க.
ஓம் கஜாமுகாய போற்றி போற்றி.
அதுல ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருப்பேன் பாருங்க உறவுகளே.
ஓம் சித்திரவேலாய போற்றி போற்றி.
அது நம்ம வீட்டுக்கு எகுத்தாப்புல இருக்கிற கோவில் மாரியம்மன் கோவிலுக்கு தான் நேற்று வந்து கூழ் ஊத்துனாங்க.
ஓம் ருத்ரஹாஸ்தாய போற்றி போற்றி.
நிறைய வந்து அந்த கூழ் ஊத்துற வீடியோ எல்லாமே எடுத்து போடணும்னு எனக்கு ஆசை தான். இருந்தாலும் வந்து யாராவது வந்து நம்ம ஊர் பக்கத்துல இருக்காங்கல்ல, நம்ம ஊர் பக்கத்துல இருக்கிறவங்க ஏன் என்ன ஏன் போட்ட, உன்னை ஏன் போட்ட, ஏன் முகம் அதுல தெரியுது அப்படின்னு சொல்லி யாராவது வந்து சண்டை வளர்த்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை பிடிப்பாங்க அப்படின்ட்டு நான் யாரையுமே எடுத்து போடல உறவுகளே.
ஐயனார் நாமமே ஐயன் பதம் போற்றியே. வெள்ளத்து வேந்தனை மூன்று வீரனை அங்கார பூஜைகள் மகாவீரன் எண்ணியே அவையளிக்கும் பாதத்தை ஐயனார் பெருமையை அதிகாரநாதரே அலங்கார தேவரே மண்ணாளும் மன்னனே விண்ணாளும் வீரனே விஸ்வரூப ஐயனே விழிதிரண்ட மெய்யனே காருண்ய சீலனே தர்மலிங்கநாதனே
அதுதான் என்னை மட்டும் காமிச்சு நான் வந்து எடுத்து ஷார்ட்ஸ்ல போட்டுக்கிட்டேன். இல்லைன்னா கூழ் கூழ் ஊத்துற வீடியோ எல்லாம் நாங்கெல்லாம் மொண்டது போனது வந்தது செம்ம கூழ் உறவுகளே. மாரியம்மனுக்கு வந்து ஊரே எப்பா மணி பன்னெண்டு மணிக்கு மணி பன்னெண்டு மணிக்கு கூழ் ஊத்த ஆரம்பிச்சுது. ஆஹ் நாலு மணி வரைக்கும் கூழ் ஊத்தி முடியவே இல்லை. அவ்வளோ கூழ் மாரியம்மனுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு வாங்கி ஊத்திக்கிட்டாங்க. நான் வந்து என்ன கூழ் காய்ச்சினான்னு பாத்தீங்கன்னா நேற்று ஷார்ட்ஸ் வீடியோல போட்டேன் பாருங்க உறவுகளே. கம்பு கேவுரு அதோட இல்லாத கொழுக்கட்டை. நைட்டு சாமி வந்து ஊர்வலம் வந்தது. அதனால வந்து எள்ளு பாசிப்பருப்பு ஆஹ் வெல்லம் அரிசி வறுத்து புளி கொழுக்கட்டை செஞ்சேன்.
குலம் காக்கும் நாயகனே அதிகார ஐயனாரே வாருமையா.
கொண்டக்கடலை வச்சேன், மாவிளக்கு போட்டேன். நைட்டு ஊர்வலம் வந்ததுக்கு. அப்புறம் மத்தியானம் வந்து கூழ் ஆக்கி படைச்சேன் உறவுகளே. இதோ பாருங்க
குறையாவும் தீர்ப்பவரே வெள்ளை குதிரை வாகனரே வாருமையா.
கொண்டக்கடலை. இது நேற்று ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். நேற்று நைட்டு தானே சாமி வந்தது. மணி எட்டு மணிக்கு வந்தது சாமி. அது ஃப்ரிட்ஜில் வச்சேனா அது சரி ஜில்லுப்பு குறையட்டும் பசங்கெல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னுட்டு எடுத்தாந்து வெளியில வச்சேன்.
மின்னல் இடி முழக்கமிட்டு மிஞ்சும் படை விரட்ட வாருமையா. சாட்டையடி சத்தத்திலே சாத்தான்கள் சலித்தோட வாருமையா.
நேத்திக்கெல்லாம் அங்கேயே வையா. நேத்திக்கெல்லாம் செம்ம வேலை உறவுகளை வீட்டில். எப்பயுமே விசேஷ நாளுனாலே நம்ம வீட்டில் வேலை தான். அதுவும் இல்லாத நான் மட்டும்தான் இருந்தேன்.
உயிரை வீர சாமிகளே வாருமையா.
அதனால நான் ஒண்டினாவே எல்லா வேலையும் வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு ஜா எல்லா வேலையும் வீடு கழுவுறது தான் பெரிய வேலையே. எனக்கு ரொம்ப கஷ்டமான வேலை. வீடு கழுவிட்டு துணி துவைச்சு போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் விளக்கு அடுப்பெல்லாம் மொழுவிட்டு கோலம் போட்டுட்டு செம்ம வேலை நேத்திக்கு.
சரணம் சரணமே சரணம் சரணமே சரணம் சரணமே சரணம் சரணமே பாதம் சரணமே பாதம் சரணமே.
அப்புறம் நேற்று தம்பிலாம் நேற்று சாயங்காலம் தான் வந்தானோ. நேற்று எல்லாமே நேற்றுக்கு மூணு நாளைக்கு குடியரசு தினம் இல்லையா, மூணு நாளைக்கு லீவுன்னு சொல்லிட்டு நேற்று சாயங்காலம் தான் தம்பி எல்லாம் வந்தாங்க. வந்து அப்புறம் சாமி கும்பிட்ட மாதிரியும் ஆச்சு, தம்பி வீட்டுக்கு வந்த மாதிரியும் ஆச்சு உறவுகளே. அதான் நேற்று எல்லாமே என்னோட உறவுகள் எல்லாமே கோவிலுக்கு போனீங்களா? மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. நேற்று வந்து ஆடி வெள்ளி கடைசி வெள்ளி இல்லையா, ரொம்ப நாள் கழிச்சு ஆடி வெள்ளி கடைசி வெள்ளிக்கு தான் இங்க எங்க ஊர்ல கூழ் ஊத்துனாங்க. ரொம்ப நாளா வந்து ஆடி வெள்ளி கடைசி வெள்ளிக்கு ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கு ரெண்டாவது வெள்ளிக்கெல்லாம் ஊத்தல. மீ எங்க ஊர்ல முதல்ல ரெண்டு மாரியம்மன் கோவில் இருக்கு. ஒண்ணு அங்க ஏரி மூட்டுல ஒண்ணு இருக்கு, எங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு இருக்கு, இன்னும் ஒரு புத்து மாரியம்மன் கோவில்னு ஒண்ணு இருக்கு, ஒண்ணு பொறையாயின்னு ஒண்ணு சாமி இருக்கு. நாலு சாமி மொத்தம் இருக்கு. அந்தந்த மாரிக்கும் ஒரு ஒரு நாள் ஊத்திட்டாங்க. இந்த எங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மாரி.
கோவிலுக்கு ஆஹ் நே- நே- கடைசி வெள்ளிக்கு தான் ஊத்துனாங்க, கூழ் ஊத்துனாங்க.
அகிலமாளும் ஐயனே அலங்கார பிரியனே அச்சம் தீர்க்கும் வானுயர ரூபனே.
ஆனா எல்லா இதோட எங்க மா வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மாரியைக்கு தான் செம்ம கூழ் உறவுகளே. அம்மா ஓடிட்டு இருக்கா பாரு, அம்மா ஓடிட்டு இருக்கா பாரு, ஆன்ல தானே இருக்கு.
அகிலமாளும் ஐயனே அலங்கார பிரியனே அச்சம் தீர்க்கும் வானுயர ரூபனே.
தட்டெடு தோசை இந்தா.
வெள்ள குதிரையிலே பவனி வரும் சாமி, எங்க குடும்பங்களை காவல் காக்கும் சாமி. வெள்ள குதிரையிலே பவனி வரும் சாமி,
என்னம்மா நீ போட்டு சுட்டு வச்சுக்கிட்டே இருக்க?
இல்ல பல்ல
குழந்தைக்கு சேர்த்து வச்சிட்டியா?
எங்க குடும்பங்களை காவல் காக்கும் சாமி.
மதியானம் போய் காடை வாங்கிட்டு வா.
வீக்கரு ஆகாசமே கருவாகும் ரூபமே, வாழை வரம் தந்தருளும் ஜடாமுடி ஐயனே.
இதாம்மா தம்பி எடுத்துட்டானா ரெண்டு தாம்மா கிடக்கும். ஆயாக்கி அதை ஒரு சாப்பிட்டுச்சுன்னா என்ன பண்றது? அவ்வளவுதான்.
நான் இவ்வளோ சாப்பிடவே மாட்டேன்.
அம்மா தேவரம்மா இதான் தம்பி மூணு, மீதி ரெண்டு இன்னும் கிடக்கு.
ஓம் கஜாரூடாய போற்றி போற்றி. ஓம் சித்திரவேலாய போற்றி
தம்பி எங்க?
சரி, உள்ளதான் இருக்கான்.
போற்றி. ஓம் ருத்ரசாஸ்தாய போற்றி போற்றி.
அதான் உறவுகளே நம்ம வீட்டுல சாப்பாடு. ஜாலியா பேசணும்னு வந்தா எதை வந்து மறந்துட்டேன்.
ஐயனார் நாமமே ஐயன் பதம் போற்றியே.
போதும் உறவுகளே, தோசை சுட்டுட்டேன், எல்லாருமே சாப்பிட்டாச்சு. தம்பி மட்டும் தான் ஒருத்தவன் தான் வரணும். மாமா சாப்பிட்டா நான் சாப்பிட்டேன், எல்லாமே சாப்பிட்டாச்சு.
வெள்ள குதிரை வேந்தரை மூக்கு மீச வீரரை அன்றாட பூஜைகள் மகாதீபம் ஏந்தியே படையலிட்டு பாதத்தை ஐயனார் பெருமையை
அம்மா இந்த சாப்பிட்டு வா, இது தோசை விட்டுதா எடுத்துட்டு வாங்க வா. இதுங்களை சாப்பிட கூப்பிடுறது நான் படுற பாடு கடுப்படிக்குது உறவுகளே. மணி ஒன்பது ஆகுது தெரியுமா? அண்ணன் சாப்பிடவே வரல. நேத்தி வந்து அதோட இல்லாத அக்கா வந்தது, எங்க அக்கா வந்தாங்க. அவங்களுக்கு குலதெய்வம் இங்கதான் உறவுகளே இருக்கு. அவங்களுக்கு வந்து கரந்தை ஐயனார், எனக்கு வந்து செம்பையனார், முதலில இருக்கிற செம்பையனார் எனக்கு குலதெய்வம், எங்களுக்கு குலதெய்வம். அக்காவுக்கு வந்து கரந்தை ஐயனார். எங்க ஆயா வீட்டு சைடு எங்க அம்மாவுக்கு பிறந்த, எங்க அம்மா வந்து பிறந்த கோவில் வந்து இங்கதான். ஆமா, தாய் வீட்டு குலதெய்வம் இங்கதான் இருக்கு. எங்க ஆமா, எங்க ஆயாவுக்கு, எங்க ஆயா வீட்டு குடும்பம் எல்லாத்துக்குமே இங்கதான் குலதெய்வம். கரந்தை ஐயனார் தான் அவங்களுக்கு குலதெய்வம். நேத்து அக்கா வந்து சாமி கும்பிட்டுட்டு ஆஹ் போயிட்டா வீட்டுக்கு, மதியானமே போயிட்டா.
திறந்த விழியும் தீக்கம்பு முகமும் தீவினை யாவையும் வெல்லும்.
அவ சாமி கும்பிட்டு வீட்டுல இருக்க கூடாது, இங்க தங்கக்கூடாது அப்படின்ட்டு ஊருக்கு போயிட்டா அவ. அப்புறம் ஆயா மட்டும்தான் இங்க என் கூட இருக்காங்க. அதான் நான் வந்து எங்க குலதெய்வத்துக்கு ஃபர்ஸ்ட் வெள்ளி, ரெண்டாவது வெள்ளிக்கு ரெண்டு ரெண்டு டைம் போயிட்டு வந்தேன்.
புதுத நெளிவும் புயலாட்டம் வாழ்வும் புவனத்தை என்றென்றும் காக்கும். கை சாட்டையது பஞ்சங்களை வெல்லும், அதன் ஓசையது திக்கெட்டும் கேட்கும். கால் சலங்கையது வறுமையினை கொல்லும், அதன் முழக்கத்தில் தேவனெல்லாம் ஓடும். அருவாளை ஏந்தி ஆசி வழங்கும் ஐயனாரை போற்றி தினம் பாடு. நம்மை காக்கும் காவல் தெய்வம் அவரே, நாமம் சொன்னால் நன்மை யாவும் வீடும்.
செம்ம கூழு உறவுகளே, செம்ம கூழு, செம்ம கொழுக்கட்டை. என்ன இவ்வளோ நாளா இங்க வந்து அவ்வளோ வந்து பெருசா வந்து போடல.
ஓம் வீரசாஸ்தாய போற்றி போற்றி.
இப்பதான் ஒரு கோவில் மாதிரி மாரியம்மனை வந்து ஒரு கோவில் மாதிரி கட்டி கும்பாபிஷேகம் போன வருஷம் நடந்து, அதான் இந்த வருஷம் வந்து நிறைய பேர் வந்து கூழ் ஊத்துனாங்க.
ஓம் வீரகாளி சாஸ்தாய போற்றி போற்றி.
உலக ஊரே கொண்டாந்து ஊத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க. நாலு மணி வரைக்கும் உறவுகளே ஆத்தாளுக்கு எவ்வளவு கூழ் வேணுமோ அவ்வளோ கூழையும் சேர்த்து வச்சிருந்து வாங்கிக்கிட்டாங்க நேத்திக்கே.
ஓம் ராஜராஜாஸ்திராய போற்றி போற்றி. அதிகார நாதரே அலங்கார தேவரே நாளும் மன்னனே, விண்ணாளும் வீரனே, விஸ்வரூப ஐயனே, விழிதிறந்த மெய்யனே, காருண்ய சீலனே, கருணையுள்ள வாசனே,
அதோட இல்லாத நான் அம்மா ஊர்ல எப்பவுமே உறவுகளே வருஷம் வருஷம் வந்து நான் அம்மா ஊர்ல வந்து எங்க அம்மா நான் பிறந்த ஊர் இருக்கு இல்லையா, நான் பிறந்த ஊர் வேப்பூர் சைடு இறஞ்சி, அங்கே வந்து அம்மா ஊர்ல வந்து நான் எப்பொழுதுமே வந்து பால் குடம் எடுத்து எடுத்து எனக்கு பழக்கம்.
அகிலமாளும் ஐயனே, அலங்கார பிரியனே, அச்சம் தீர்க்கும் வானுயர ரூபனே.
நான் எப்பயுமே எடுப்பேன் பால் குடம் அங்கே. ஆனால் நேத்திக்கு தவட்டும் இங்கே பால் குடம் அங்கே எடுக்கிறதால, இங்கே நேற்று கூழ் ஊத்துனதால நான் ஊருக்கு வந்து பால் குடம் எடுக்கிறதுக்கு போக முடியல உறவுகளே.
அகிலமாளும் ஐயனே, அலங்கார பிரியனே, அச்சம் தீர்க்கும் வானுயர ரூபனே.
அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த ஊர் மாரி மாரியம்மன்னா எல்லாம் ஒன்று தான் இருந்தாலும் வந்து அந்த ஊர்ல நான் எடுத்து எங்க என் பிறந்த ஊர்ல வந்து நான் பால் குடம் எடுத்து எனக்கு பழக்கம் எப்பயுமே. ஆனா நேத்திக்கு போன வருஷம் நான் இத்தனை வருஷமா எடுத்துக்கிட்டே இருந்தேன், போன வருஷம் எனக்கு தவறி போச்சு. சி இந்த இந்த நே நேத்திக்கு வந்து எடுக்கிறதுல தவறி போச்சு உறவுகளே. அதே எனக்கு மன ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அது ஒண்ணுதான். கொஞ்சம் முன்ன பின்ன வந்திருந்தா நான் போய் அங்கே பால் குடம் எடுத்துட்டு வந்திருப்பேன். ஆனா எங்க ஊர்ல பால் குடம் எடுக்கல, யாருமே எடுக்கல. எங்க ஊர்ல யாரும் பால் குடம் எடுக்கல. கங்கை தண்ணிங்க ஏரியில இருந்து மொண்டு வருவாங்க, அப்படியே கஞ்சி ஊத்திடுவாங்க. ஆனா அங்க எங்க நம்ம இறஞ்சிலன்னா நிறைய பேர் எல்லாம் அங்க நிறைய பேர் ஊரே பால் குடம் எடுப்பாங்க. அங்க போய் நான் எடுத்துட்டு வருவேன். இங்க எடுக்கல. அதனால அங்க ஊருக்கு போறது மிஸ் ஆயிடுச்சு. நேத்திக்கு இறஞ்சிக்கு போயிட்டு நான் எப்பவுமே பால் குடம் எடுப்பேன், அது வந்து மிஸ் ஆயிடுச்சு உறவுகளே. அது என்ன பண்றதுன்னு தெரியல, பாப்போம் அடுத்த வருஷமாவது எடுக்க முடியுதா என்னன்னு பார்க்கணும். ஆனா எனக்கு அதுதான் உறவுகளே எனக்கு பெரிய கஷ்டமா இருக்கு. இதான் உறவுகளே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண நினைச்சேன். நம்ம வீட்டுல இன்னைக்கு தான் சாப்பாடு. உங்க வீட்டுல என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
அனல் முகம் காட்டியே அருள்வாய் ஏந்திடும் ஐயனே நீ வருவாய். அடியவர்க்கெல்லாம் அரணாயிருந்து.